பி சிதம்பரத்தை போன்ற ஒரு பாகிஸ்தானுக்கு ஏஜெண்டா செயல்படுற வெட்கங்கெட்ட ஒரு தேச விரோதி வேற யாரும் இருக்க முடியாது. வேணா you were in power. Doctor மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கார், அதில் நீங்கள் சீனியர் மினிஸ்டர். அவன் அஜ்மல் கசாப் பாகிஸ்தானிங்கிறதுக்கு ப்ரூஃப் இருக்குது, ட்ரை பண்ணியிருக்கோம். அஜ்மல் கசாபோடைய பாடியை பாகிஸ்தானில் இருக்கிற அவங்க பெற்றோர்கள் வாங்க மறுத்தார்கள். இவ்வளவு நடந்திருக்கு. நீங்கள் பாகிஸ்தானுக்கு எதிராக என்ன பண்ணீங்க? தொட நடுங்கிகள். ராகுல் காந்தி ஒரு தேச துரோகி. ஏன்னா ராகுல் காந்தி பேசியது என் வார்த்தை எதுவுமே இல்லை. வந்து I not only oppose B J P, I not only fight R S S, I fight Indian state. இதுக்கு அர்த்தம் என்னங்கிறத காங்கிரஸ்காரங்க சொல்லட்டும் முதல்ல. இன்னைக்கு திருமாவளவன் பேசுகிறாரு, கலப்பு திருமணத்துக்கு எதிரான நடவடிக்கை இதுன்னு. அன்னைக்கு யாராவது அருவா தூக்கினாங்களா? ஏதாவது ஆணவ கொலை நடந்ததா? அது மட்டும் இல்லை,
இந்த ஆட்சி காலத்துல கிட்டத்தட்ட ஐந்து ஆணவ படுகொலைகள் நடந்திருக்கு. இந்த ஆட்சி காலத்துல ஒண்ணு கூட நடக்கல அப்படின்றத மத்திய அரசாங்கம் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க.
நான் என்ன சொல்கிறேன், எத்தனை நடந்தது, யார் ஆட்சியில் இருந்தாங்கிறது இல்லை. காரணம்
தென்காசியில ஒரு சம்பவம் நடந்துருச்சு. அதை வச்சுக்கிட்டு திமுக ஆட்சி காலத்துல தான் இது நிறைய நடக்குதுன்ற ஒரு போர்வை.
இங்கே அது இல்லை. வால்மீகி சமுதாயத்தில், பட்டியல் சமுதாயத்தில் பிறந்த வால்மீகியை மகரிஷியாக வணங்குகின்ற பண்பாடு பின்னணி நமக்கு இருக்குன்னு இந்த திராவிடியன் ஸ்டாக் ஏன் சொல்லலை? அதனால நடக்குதுங்கிறேன் நான். அறுவை சிகிச்சை முடிஞ்ச மறுநாள் அவர் உதவியாளர் கூட வைத்துக்கொள்ள அனுமதிக்காமல் விசாரணை பண்ண என்ன அவசியம்? ஏன் ஒரு வாரம் கழித்து பண்ணால் முடி முழுகிடுமா? உங்கள் திராவிடியன் ஸ்டாக் அரசாங்கம் கீழே விழுந்துருமா பொத்துன்னு? என்ன அயோக்கியத்தனம்!
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மூத்த தலைவர் திரு ஹெச் ராஜா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
லொயோலா கல்லூரி நிர்வாகம் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் நாங்கள் எம்ஏ ஃபிலாசபி கோர்ஸ் நடத்துகிறோம்னு சொல்லிட்டு அனுமதி வாங்கிட்டு அந்த கேம்பஸ் லொயோலா கல்லூரி கேம்பஸில் நடத்தாமல் சத்திய நிலையம்னு சொல்லிட்டு திருவான்மியூரில் ஒரு பில்டிங்கில் நடத்திக்கிட்டு இருந்திருக்காங்க. இது சம்மந்தமாக நேஷ்னல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனும் ஒரு சம்மன் கொடுத்துருக்காங்க. அது என்ன டீட்டெயில்ஸ்ன்றதை கொஞ்சம் சொல்லுங்கள்.
நீங்கள் ஒரு நல்ல கேள்வியை எழுப்பியிருக்கிறீர்கள். தமிழ்நாடு ஊடகங்களே மௌனமாக இருக்கின்ற ஒரு விஷயம். ஏன்னா மத சிறுபான்மை என்பதை பயன்படுத்தி கொண்டு லயோலா கல்லூரியில் எவ்வளவு தூரம் அங்கு வேலை பார்க்கின்ற கிறிஸ்தவ பேராசிரியர்கள், அங்கு வேலை பார்க்கின்ற ரிட்டையர்டு கிறிஸ்தவ பேராசிரியைகள் அவங்கெல்லாம் வந்து கொடுமைக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள்னு பல வழக்குகள் லயோலா கல்லூரிக்கு எதிராக நடந்துக்கிட்டு இருக்கு.
நிலுவையில்
அது மாத்திரமில்லை, அவங்களோட ஃபினான்ஷியல் இர்ரெகுலாரிட்டி அண்ட் மிஸ்மேனேஜ்மெண்ட்டு, நிதி ரீதியிலாக அவர்கள் செய்து வருகின்ற மோசடிகள், இது பற்றியும் குற்றச்சாட்டு ஆல்ரெடி ஆல்ரெடி பப்ளிக் டொமைனில் இருக்குது. இருந்தாலும் தமிழகத்தில் இருக்கின்ற ஹிந்துத்வா விரோத அப்படின்ற வார்த்தை நான் பயன்படுத்தலாம். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் ஹிந்துத்வாவுக்கு எதிராக நாங்கள் பேசுகிறோம்னெல்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆகவே ஒரு ஆரம்பத்தில் நீங்கள் பார்த்தா மிஷினரிகள் சமுதாயத்திற்கு சேவை செய்கிறதுக்காக அதுக்காக கல்வி மருத்துவம் செக்டாரில் வந்ததாக அவங்க கிளைம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நேஷ்னல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனே அங்கே நடந்திருக்கிற அரசியல் சட்ட விதி மீறல்கள் குறித்து ரிஜிஸ்ட்ரார் ஆஃப் யூனிவர்சிட்டிக்கு ஈவன் சில யூஜிசியில் இருக்கக்கூடியவர்களுடைய நடவடிக்கை குறித்து அவங்க நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க.
யூனிவர்சிட்டி
ஆகஸ்ட்டு பன்னிரெண்டாம் தேதிக்குள்ளே அவங்க ரிப்போர்ட் தரணும்.
பன்னிரெண்டாம்
அதில் பிரதானமான குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னால், நீங்கள் அந்த எம்ஏ ப்ரோக்ராம் அந்த கோர்ஸு அவங்க நடத்துறது முத M A philosophy course நடத்துறதே அவங்க கல்லூரியோட ப்ரிமிஸுக்குள்ளே இல்லை, அதுக்கு வெளியில் சத்யா நிலையம் அப்படிங்கிற இடத்துல திருவான்மியூரில் பன்னிரெண்டு கிலோமீட்டர் அவங்களோட காலேஜிலேருந்து தள்ளி இருக்கிற ஒரு ப்ரிமிஸில் இந்த எம்ஏ ஃபிலாசபி ப்ரோக்ராம் நடத்தப்படுது.
M A philosophy
அங்கே நடத்துறதுங்கிறதே முத வயலேஷன். ஏன்னா நீங்கள் வந்து லயோலா காலேஜோட முத்திரையில், அது அட்டானமஸ் காலேஜ் வேறு, அது ஏற்கனவே அதனுடைய அட்டானமஸ் தகுதியை நீக்கணும்னு சொல்லி வந்து சான்சலர் தரப்பிலிருந்து பேசப்பட்டிருக்கு. அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே ஏற்கனவே இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இவங்க அரசியல் சட்ட பிரிவு பதினஞ்சு ஒன்று மற்றும் இருபத்தி ஒம்பது ரெண்டு அதன் விதிகளை மீறி public discrimination on religious grounds, அதாவது இவங்க எம்ஏ ஃபிலாசபியே யாருக்கு மாணவர்களாக இருக்கலாம்னா கேத்தலிக் கிறிஸ்டியனாக இருக்கணும். அப்படின்னா அது எக்ஸ்க்ளூடிங் நான் கிறிஸ்டியன்ஸ்.
ஓகே.
அதிலே ஒன்று அவங்க சப்செக்டு பிரச்சனையும் வருது. இருந்தாலும் நான் கிறிஸ்டியன்ஸை எக்ஸ்க்ளூடு பண்ணி யூஜிசி கிட்ட அசிஸ்டண்ட் பெறக்கூடிய, அரசாங்கத்துக்கிட்ட செக்குலர் கவர்மெண்ட்டுக்கிட்ட உதவி பெறக்கூடிய ஒரு இன்ஸ்டிடியூஷன் செய்யலாமா? ஆகவே இது வந்து தமிழகத்தில் எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா, இந்த மாதிரியான மிஷினரிகள் நடவடிக்கைகள் அவங்களோட பின்னணியிலிருந்து செயல்படக்கூடியவர்கள், குறிப்பாக லயோலா காலேஜ் இது பற்றி நிறைய குற்றச்சாட்டுகள் வந்திருக்கு. ஆகவே இதை வந்து லீகல் ரைட்ஸ் ப்ரொடெக்ஷன் ஃபோரம் அதனுடைய செக்ரட்டரி சந்தோஷ் ஆகியவர்கள் இதை பிரச்சனை கையில் எடுத்திருப்பது வரவேற்கத்தக்கது. ஏனென்றால் ஒரு போலி முகம் கிழித்தெறிவதற்கு ஒரு உண்மையான சம்பவம்.
இல்ல, இது மட்டும் இல்ல. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அதே சத்திய நிலையத்தில deconstruction of Hindutva in national லெவல்ல அத டீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணோம்னு.
அதான் நான் சொல்கிறேனே, இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்களோட டிஎன்ஏயே ஹிந்து விரோதம் அப்படிங்கிறதுக்கு பல புத்தகங்கள் வந்திருக்கு. ஏற்கனவே நான் ஒரு புத்தகத்தை பற்றி வெளியிலே பேசியிருக்கேன், தி கேஸ் ஆஃப் மைண்டு என்ன அப்படிங்கிற ஒரு புத்தகம். அந்த புத்தகத்திலேயே என்ன எழுதப்பட்டிருக்கு, இந்த நீதி கட்சி மற்றும் திராவிட கழகம் இவர்களே உருவாக்கப்பட்டதே மிஷினரிகளுக்காக. ஏனென்று சொன்னால் வந்து இந்தியாவில் கிராம பகுதியில், குறிப்பாக தமிழ்நாட்டில் கிராம பகுதியில் மிஷினரிகள் மதம் மாற்றுறதுக்கு போனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து சாமிகிட்ட கேட்டு முடிவு சொல்கிறோம். அவங்க சாமின்னு ரெஃபர் பண்ணுறது கோயில் பூஜாரி. அப்போ தான் அந்த கிறிஸ்தவ மிஷினரிகளோட பின்னணியில் இந்த திராவிட கழகம் போன்றவர்கள் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு எதிராக இவங்க வந்து அவர்களுடைய இமேஜை, காரணம் என்ன, அந்த கிறிஸ்டியன் மிஷினரிஸ்.
இன்னைக்கும் அப்பாவு சொல்றாருல்ல, அவங்க வந்ததுனால தான் கல்வியே உள்ள வந்தது.
அதான் சொல்கிறேன் நான், திருவள்ளுவரும் ஔவையாரும் கம்பரும் என் எப்படி படித்தாங்க வெள்ளைக்காரன் இங்கே வர்றதுக்கு முன்னாடியே? இவர்கள்லாம் மன ரீதியாக மிஷினரிகளின் அடிமையாகி விட்டவர்கள், அதனால் பேசுகிறாங்க.
ஓகே.
அந்த தி கெஸ் ஆஃப் மைண்டில் நிக்கோலஸ் பி டிர்கருங்கிற அமெரிக்கன் ஆத்தர் அவர் என்ன சொல்லியிருக்காரு, இந்த கிறிஸ்டியன் மிஷினரிஸ் தூண்டுதலில் இந்த திராவிட கழகம் நீதி கட்சியை சேர்ந்தவர்கள் ஏன் அந்த மாதிரி பண்ணுறாங்கன்னா, unless we demolish the image of Brahmins we cannot convert. ஆக மதமாற்றம் செய்யணும்னா மக்கள் நம்பக்கூடிய, நம்பிக்கை வச்சிருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தின் மீது நம்ம சாணி இறைக்கணும் அப்படிங்கிறதுனால தான் அது நடந்தது. இது வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் எழுதப்பட்ட புஸ்தகம் அது, தி கெஸ் ஆஃப் மைண்டுங்க.
ஓகே.
அதனால் அந்த புஸ்தகத்துலேயே அதான் சொல்லியிருக்காங்க. அறுபது பக்கம் இந்த திராவிடியன் பார்ட்டிஸை பற்றி அந்த புக்கில் இருக்கிற முந்நூறு பக்க புஸ்தகத்தில் அறுபது பக்கங்கள் இதற்காக ஒதுக்கப்பட்டிருக்கு. அதனால் இவங்களோட டிஎன்ஏயே கிறிஸ்தவ மிஷினரிகளுக்கு உதவக்கூடிய விதத்தில் இருக்கிறதுனால தான் தமிழ்நாட்டில் அந்த மாதிரியான மாநாடுகள் நடத்த, கருத்தரங்கம் நடத்த, ஏற்கனவே ராமாயண மகாபாரதத்துக்கு எதிராகலாம் இவர்கள் நடத்த முயற்சித்த பொழுது நாமே அதுக்கு எதிராக குரல் கொடுத்துருக்கோம்.
ஆமா, இங்க மகாவிஷ்ணுன்றவர் கூட ஆன்மீக சொற்பொழிவு நடத்தினாரு.
ஆமாம்,
என் பேட்டைக்குள்ள ஏன் நீ வந்தன்றதெல்லாம் பேசியிருந்தார்.
ஆ அதான் ஒரு பேட்டை ரவுடி மாதிரியா கல்வி அமைச்சர் பேசினதையும் பார்த்தோம்.
இப்ப அவங்க பேட்டைக்குள்ளே இந்த மாதிரி இப்ப அவங்க பேட்டைக்குள்ளே இந்த மாதிரி நடந்திருக்குல்ல, யாருமே எதுவும் பேசல.
அதான் அவங்க பேட்டைக்குள்ளே நடந்து பேச மாட்டாங்க. ஏன்னா இவர்கள் ஆல்ரெடி அந்நிய மதங்களின் அடிமையாக இருப்பவர்கள், அதனால் பேச மாட்டாங்க.
ஆப்ரேஷன் சிந்தூர் பற்றி மழைக்கால கூட்டத்தொடரில் நாடாளுமன்றத்தில் பேசிக்கிட்டு இருக்காங்க. திருமாவளவன் அவர்கள் ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கார், சந்தேகத்தையும் முன் வச்சிருக்காரு. பொதுமக்கள்லாம் அங்கே பலியாயிருக்காங்க, எந்த ஒரு இராணுவ வீரரும் அங்கே பலியாகலை, இது எங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துதுன்ற ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காரு.
நான் என்ன சொல்கிறேன், திருமாவளவனுக்கு மனோவியாதி வந்திருக்கு. நாட்டுக்கு எதிராக பேச வேண்டும், அப்போ தான் நாம் பெரிய புரட்சியாளர் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனோவியாதி. நான் அவரோட சரக்கு மிடுக்கு பேச்சுக்குள்ளெல்லாம் போக விரும்பலை. ஆனால் தொடர்ந்து இந்த பெஹல்காம் அட்டாக் வந்த உடனேயே அவர் வந்து இங்கே இருக்கின்ற முஸ்லீம்கள் பாதிக்கப்படுவார்கள் அப்படின்னு பேசினார். நீங்கள் பார்த்தீங்கன்னா திரு வைகோ பாகிஸ்தானில் இருக்கின்ற முஸ்லீம், நம்ம ஆப்ரேஷன் சிந்தூரும் பொழுது பாகிஸ்தான் இருக்கின்ற முஸ்லீம்கள் பாதிக்கப்படுவார்கள்.
ஆ
அது இவங்களுக்கு என்ன, அவங்க முஸ்லீம்களை இந்த நாட்டினுடைய பிரஜையாக கருதுறது இல்லை. அவர்கள் இங்கே இருக்கிற முஸ்லீம்ஸை ஓட்டராக நினைக்கிறாங்க. அது ஓட்டு போடுற இயந்திரம்னு. நாம் எல்லா சமுதாயத்தினரும் இந்த நாட்டின் குடிமக்கள்னு நினைக்கிறோம். இப்போ இவரோட கேள்வி என்ன, ஒரு சம்பவம் நடக்குது, நான் கேட்குறேன், இவர்கள் பங்கு பெற்ற ஆட்சி, திராவிட முன்னேற்றக் கழகம் காங்கிரஸ் பங்கு பெற்ற ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி, இவங்க ஆட்சியில் இருக்கும்பொழுது தானே மும்பையில் தாக்குதல் நடந்தது.
ஆம்.
இரநூத்தி நாற்பத்தாறு பேர் செத்து போனாங்க அந்த தாக்குதலில். அந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்குது.
ஏன்னா அப்போ எல்லாமே செக்யூரிட்டி பீப்புள் எல்லா இடத்துலையும் இருக்க முடியாது. அதனால் இப்போ நீங்கள் இராணுவ வீரர்கள் எல்லையில் வந்து ஃபென்சிங்கும் நடந்து கொண்டு இருக்குது, இராணுவ வீரர்கள் இருக்காங்க, இருந்தாலும் ஊடுருவல் நடந்துருதா இல்லையா?
ஓகே.
இது இது எல்லா காலகட்டங்களிலும் நடந்துட்டுருக்கிற விஷயம். அப்போ அதில் அவர் கேட்குறார், இராணுவ வீரர்கள் கொல்லப்படலையேன்னு. பாருங்கள், எப்
இல்ல, அவர் என்ன டேர்ம்ல கேட்டார்னாக்க, அங்க குதிரை ஓட்டி காப்பாத்த போனார் அவர் செத்
ஏன் ஏன் அவர் எதுக்கு போனார்? அவர் அங்கே இந்த மலைப்பகுதிகளில் சுற்றுலா பயணிகளை குதிரையில் தான் கூட்டிகிட்டு போவாங்க. அதுக்கு அவர் பிழைப்புக்காக போனவர். அப்படி போனவர் அந்த இடத்துல கொல்லப்படுறார். துரதிருஷ்டவசமான எந்த ஒரு உயிரிழப்பையும் நாம் வந்து நியாயப்படுத்த முடியாது. ஆனால் அதை நீங்கள் பிரதானப்படுத்தி இராணுவ வீரர்களை இழிவுபடுத்துகிற மாதிரியாக பேசியிருப்பது திருமாவளவன் போன்றவர்களின் இழிந்த மனநிலையை காட்டுகிறது, வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
ப. சிதம்பரம் அவர்களும் கேள்வி எழுப்பியிருக்காரு. வந்தவங்க பாகிஸ்தான்லேருந்தா வந்தாங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பியிருக்காருல்ல. அதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு மத்திய அரசு கிட்டன்ற கேட்கிறார்.
நீங்கள் இரண்டு நாட்களுக்கு முன்பாக மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்கள் அவர் அந்த தாக்குதல் நடத்தியவர்கள்ட்ட இருந்த பிஸ்டல் அது பாகிஸ்தானோடது. இன்னும் அவர் சொல்கிறார், அவங்க பேக்கெட்டில் இருந்த சாக்லேட் பாகிஸ்தானில் உற்பத்தியானது. ஏன்னா நல்ல வேளையா சிதம்பரம் போன்ற பாகிஸ்தானின் ஸ்போக்ஸ் பர்சன் இங்கே இந்த வார்த்தை நான் வந்து ரொம்ப மைல்டான வார்த்தை யூஸ் பண்ணியிருக்கேன். ப. சிதம்பரம் அந்த சமயத்தில் மும்பையில் அட்டாக் நடக்கும் பொழுது ப. சிதம்பரம் நிதியமைச்சராக இருக்கார். அட்டாக்குக்கு மறுநாள் இவர் உள்துறை அமைச்சராக, சிவராஜ் பாட்டீல் நம்ம ஹோம் மினிஸ்டராக இருக்கார்.
ஓகே.
அது சிவராஜ் பாட்டீல் எடுத்துட்டு இவர் இப்போ ப. சிதம்பரம் என்ன கேட்டார், அவர்கள் பாகிஸ்தானியருங்களுக்கு அது ஹோம் மினிஸ்டர் சொல்லிட்டார். ஆனால் அவர் கேட்குறதுக்கு நான் என்னோட கேள்வி, பி சிதம்பரம் இதற்கு பதில் அளிக்கணும். ஏனென்றால் அஜ்மல் கசாப் பாகிஸ்தானியர்னு ப்ரூஃப் இருந்தது தானே,
இருந்தது.
அவர் தூக்கிலிடப்பட்டார். The whole judicial ப்ராசஸுக்கு அப்புறம் நீங்கள் மந்திரியாக இருந்தீங்கல்ல, அவன் பாகிஸ்தானிங்கிறதுக்கு ப்ரூஃப் இருந்தது இல்லை, என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? வெட்கங்கட்ட நபர் பி சிதம்பரத்தை போன்ற ஒரு பாகிஸ்தானுக்கு ஏஜெண்டா செயல்படுற வெட்கங்கட்ட ஒரு தேச விரோதி வேறு யாரும் இருக்க முடியாது. வேணா you were in power. Doctor மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கார், அதில் நீங்கள் சீனியர் மினிஸ்டர். ஆமாம், அஜ்மல் கசாப் பாகிஸ்தானிங்கிறதுக்கு ப்ரூஃப் இருக்குது, ட்ரை பண்ணியிருக்கோம். அஜ்மல் கசாபோடைய பாடியை பாகிஸ்தானில் இருக்கிற அவங்க பெற்றோர்கள் வாங்க மறுத்தார்கள். இவ்வளவு நடந்திருக்கு.
நீங்கள் பாகிஸ்தானுக்கு எதிராக என்ன பண்ணீங்க? தொடநடுங்கிகள், பாகிஸ்தானின் கைக்கூலிகளாக காங்கிரஸ் திமுக அரசாங்கம் செயல்பட்டதுங்கிறதுக்கு இதை விட உதாரணம் வேணுமா? எடுத்துக்காட்டு வேணுமா? அதனால் சிதம்பரம் போன்றவர்கள் வெட்கமே இல்லாமல் என்னைய வச்சு சிதம்பரத்தை விசாரிக்கணுங்கிறேன் நான்.
அந்த சீஸ் ஃபயர் அறிவிச்சதையும் கேள்வியாக எழுப்பியிருக்காங்க. பிரதமர் மோடி அவர்களுக்கு ட்ரம்ப் பேரை சொல்லவே பயப்படுறாரு பாராளுமன்றத்தில்.
எந்த நாட்டின் தலைவரும் இப்போ ட்ரம்ப் வரமாட்டாரோ என்ன தெரியும்? ராகுல் காந்திக்கு மொத்தம் எத்தனை நாடு இருக்குது ஐநா சபையில், யார் யார் தலைவர்களாக இருக்காங்க அங்கே ஆட்சியாளர்கள்னு தெரிஞ்சாத்தானே. என்னவோ தாடி வளர்த்தா மோடின்னு நினைப்பாங்கன்னா சத்தாம் ஹுசேன் மாதிரி இருக்கார். அந்த மாதிரி ஒரு லோ லெவல் திங்கிங். அது மட்டும் இல்லை, நான் நேரடியாகவே சொல்கிறேன், ராகுல் காந்தி ஒரு தேச துரோகி. ஏன்னா ராகுல் காந்தி பேசியது என் வார்த்தை எதுவுமே இல்லை.
ஓகே.
வந்து I not only oppose B J P, I not only fight R S S, I fight Indian state. இதுக்கு அர்த்தம் என்னங்கிறத காங்கிரஸ்காரங்க சொல்லட்டும். முத நீங்கள் I fight the central கவர்மெண்ட்னா I can understand. நான் மத்திய அரசை எதிர்க்கிறேன், you have got every right, எதிர்கட்சி தலைவர். ஆனால் இந்த தேசத்தை எதிர்க்கிறேன்னு பேசலாமா? ஆகவே காங்கிரஸோட டிஎன்ஏ தேச விரோதம். அதனால் இவங்க பேசியிருக்காங்க. அதுக்கு அத்தனைக்கும் ப்ரூஃபு பார்லிமெண்ட்டில். அதோடு இல்லை, இதை சிதம்பரம் பேசுகிற அன்னைக்கே அதில் ஈடுபட்ட மூன்று தீவிரவாதிகள் கொல்லப்பட்டிருக்காங்க.
ஆப்ரேஷன் தென்காசி மாவட்டத்தில் ஆணவ படுகொலை நடந்திருக்கு. தமிழகம் முழுக்க ஆளும் கட்சி தொடங்கி எதிர்கட்சிகள் எல்லாம் கடும் கண்டனங்களை தெரிவிச்சிட்டு வராங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது கண்டிக்கத்தக்கது முத. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இது பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா ஆணவ கொலைகள்? ஏன்னா நான் வந்து சமுதாயத்தில் மிகப்பெரிய மனிதர்கள், அவங்க பேரை குறிப்பிடுறது கூட ஒரு தயக்கத்தோடு தான் குறிப்பிடுறேன்.
ஓகே.
ஆனால் நடந்திருக்கிறத மக்கள், இன்றைக்கி இருக்கிற மக்கள் புரிஞ்சுக்கணும். ஏன் இந்த ஆணவ கொலை நடக்குது, இதன் பின்னாடி என்ன மனோநிலை காரணமாக இருந்ததுங்கிறத நமக்கு புரியணும். சரி, கல்கி சதாசிவம் அவர்கள் திருமதி எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்களை மணந்தார்கள். இன்றைக்கி திருமாவளவன் பேசுகிறார், கலப்பு திருமணத்துக்கு எதிரான நடவடிக்கை இதுன்னு. அன்னைக்கு யாராவது அருவா தூக்கினாங்களா? ஏதாவது ஆணவ கொலை நடந்ததா? சரி, எஸ்ஜி கிட்டப்பா அவர்கள் திருமதி கே பி சுந்தராம்பாளை திருமணம் செய்தார். அன்னைக்கு ஏதாவது ஆணவ கொலை நடந்ததா?
இல்லை.
இது எப்பயிலேருந்து நடக்குது? இந்த திராவிடியன் ஸ்டாக், நான் வார்த்தை கரெக்டாக சொல்கிறேன், இந்த திராவிடியன் ஸ்டாக் எப்போ தமிழ்நாடு அரசியலை டாமினேட் பண்ண ஆரம்பிச்சதோ அப்பையிலேருந்து தான் நடக்குது.
திராவிடியம் என்ற வார்த்தைக்குள்ள இரண்டு கட்சிகளும் அடங்குமா அதில்?
இல்லையே, திராவிடியன் ஸ்டாக்குன்னு இந்த வார்த்தை யூஸ் பண்ணது யார்?
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்.
அதனால் அவங்களை குறிக்கும். அது மட்டும் இல்லை,
இல்லை, கடந்த ஆட்சி காலத்தில் கிட்டத்தட்ட ஐந்து ஆணவ படுகொலைகள் நடந்திருக்கு. இந்த ஆட்சி காலத்தில் ஒன்று கூட நடக்கலை அப்படின்றத மத்திய அரசாங்கம் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க.
நான் என்ன சொல்கிறேன், எத்தனை நடந்தது, யார் ஆட்சியில் இருந்தாங்கிறது இல்லை. நான் பேசிக் மூல்யத்திற்கு வேருக்கு போக விரும்புகிறேன்.
ஓகே.
இந்த சமுதாயத்தின் மனதிலே இது வந்ததற்கு என்ன காரணம்? நீங்கள் இந்த நாட்டினுடைய பாரம்பரியம், கலாச்சாரம், பண்பாடு அதுக்கு எதிராக போனதுனால மக்களுக்கு நம்ம பின்னணி என்னன்னே தெரியல. காரணம்
தென்காசியில் ஒரு சம்பவம் நடந்துருச்சு, அதை வச்சுக்கிட்டு திமுக ஆட்சி காலத்தில் தான் இது நிறைய நடக்குதுன்ற ஒரு கோர்வை.
இங்கே அது இல்லை. இந்த மனோநிலையின் நான் அதனால தான் சொல்கிறேன், நான் அடிப்படைக்கு வேருக்கு போக விரும்புகிறேன். நீங்கள் என்ன சொல்லியிருக்கணும் இந்த சமுதாய மக்கள்கிட்ட? ஹிந்துக்களுக்கு பிரதானமானது வேதம், நம்பிக்கை. அந்த வேதங்களை வகுத்து கொடுத்தவர் யார்? வேதவியாசர். நீங்கள் அந்த வேதவியாசர் என்கின்ற பெயரே காரண பெயர். அவரோட பேர் வேதவியாசர் இல்லை, கிருஷ்ண துவைபாயனர் அப்படின்னு பேர். ஆனால் அவருக்கு வேதவியாசர்னு பேர் வந்ததுக்கு காரணம் என்ன? வேதங்களை தொகுத்தவர். வியாசம்னா தொகுப்பது என்ன, அதனால அவருக்கு வேதவியாசர்னு பேர்.
ஓகே.
அவர் யாருடைய குழந்தை? மச்சகந்தி என்கின்ற செம்படவ தாயினுடைய மகன். சமுதாயத்தில் சொல்லியிருக்கணுமா இல்லையா? சரி, இந்துக்களுக்கு பிரதானமான ரெண்டு இதிகாசங்கள். ஒன்று ராமாயணம். ராமாயணத்தை கொடுத்தது யார்? வால்மீகி மகரிஷி. இன்றைக்கும் டெல்லியில், யூபியில், ஹரியானாவில், ஹிமாச்சலில் வால்மீகி சமுதாயம் என்ற ஒரு சமுதாயம் இருக்குது. என்ன சமுதாயத்தில் இருக்குது? பட்டியல் சமுதாயத்தில் இருக்கிறது. அப்போ வால்மீகி சமுதாயத்தில், பட்டியல் சமுதாயத்தில் பிறந்த வால்மீகியை மகரிஷியாக வணங்குகின்ற பண்பாடு பின்னணி நமக்கு இருக்குன்னு இந்த திராவிடியன் ஸ்டாக் ஏன் சொல்லலை? அதனால நடக்குதுங்கிறேன் நான். இது சைக்கலாஜிக்கல் இஷ்யூ.
அரசாங்கமே கலப்பு திருமணத்தை ஊக்குவிக்கிறாங்க, நாங்கள் உதவித்தொகையெல்லாம் கொடுக்குறோன்றதெல்லாம் அறிவிச்சுட்டு தான் இருக்காங்க தொடர்ச்சி.
அது இல்லை, மக்களுக்கு புரியணும். நான் அதனால தான் இந்த அரசு இந்த உதவித்தொகையெல்லாம் கொடுக்கறதுக்கு முன்னாடி நடந்த ப்ராமினெண்ட் இன்சிடென்ட் ரெண்டு சொல்லியிருக்கேன் நான். அன்னைக்கெல்லாம் நடக்கலை, ஏன் இன்னைக்கு நடக்கணும்? நீங்கள் Dravidian ideology has polluted the mind of Tamil youths, the Tamil communities. அது காரணங்கிறேன் நான். அதனால் இந்த திராவிடியன் ஸ்டாக்கினுடைய சிந்தனை காரணம்.
திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து தமிழகத்துடைய கடன் தொகை அதிகரிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு நீங்களும் போராட்டமெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. எதுக்காக கடன் வாங்கினாங்கன்றதை ஒரு பக்கம் நம்ம சிந்திச்சு பார்க்கணும்ல.
நீங்கள் அது மாத்திரமில்லை, அரசாங்கத்தினுடைய வரி வருவாய் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றுலேருந்து இன்னி வரைக்கும் கூடியிருக்கு. அதாவது கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி பர்சன்ட். முன்ன நூறுரூபான்னா இப்போ நூற்றம்பது ரூபா, அந்த அளவுக்கு ஜிஎஸ்டியால் மாநிலத்துக்கு பலன். ஏன்னா இவங்களோட ஒரு போலியான நேரேட்டிவ் என்ன, எங்களுக்கு இருபத்தேழு பைசா தான் கொடுக்குறாங்க. தப்பு, பொய், ஃப்ராடு. காரணம் என்ன, ஜிஎஸ்டி கலெக்ட் பண்ணும்பொழுது ஃபிஃப்டி பர்சன்ட் ஸ்டேட்டு GST.
ஸ்டேட்.
அப்போ நூறு ரூபாயில் ஐம்பது ரூபா ஆல்ரெடி உங்கள் கைக்கு வந்துடுது, மீதி ஐம்பது சென்டருக்கு போகுது. அதில் ஃபார்ட்டி டூ பர்சன்ட்டு மாநிலத்துக்கு டிவல்யூஷன் ஆஃப் ரெவென்யூ அப்படி வந்துடுது. ஸோ அவுட்ரைட் கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு சதவீதம், எழுபத்தி ஒரு சதவீதம். ஏன்னா நாற்பத்தி ரெண்டு மொத்தத்துனா அதில் ஃபிஃப்டி பர்சன்டில் நாற்பத்தி ரெண்டு, அதனால் இருபத்தி ஒரு பர்சன்ட்டு அவுட்ரைட் டேக்ஸ் கலெக்ஷனில் எழுபத்தி ஒரு பர்சன்ட்டு மாநிலத்துக்கு வருது. இது தவிர மத்திய அரசாங்கத்தினுடைய செலவுகள், இராணுவத்திற்கான செலவு, இதெல்லாம் போ. ஏன்னா ரா ஒரு நாடு தொழில்துறையில் முன்னேறணும்னு சொன்னால் பீஸ்ஃபுல் அட்மாஸ்பியர் இருக்கணும். அதனால் இந்த நாட்டினுடைய பார்டர்ஸை காப்பாற்றுறதுக்கான செலவு, இதெல்லாம் போக மத்திய அரசின் திட்டங்கள், நேஷ்னல் ஹைவேஸ், ரயில்வேஸ், அப்புறம் கல்விக்காக இருபது ஹெட்டில் கல்விக்காக கொடுக்குறோம். அப்போ இந்த பணங்களெல்லாம் இன்னும் அடிஷன் தானே, உங்கள்கிட்டேருந்து வரல இதெல்லாம். அப்படியானால் நீங்கள் சுதந்திரம் கிடைத்ததிலிருந்து இருபது இருபத்தி ஒன்று வரை திராவிட முன்னேற்ற கழகம் ஸ்டாலின் அரசு வருகின்ற வரை தமிழகத்தினுடைய மொத்த கடன் நாலு லட்சத்து முப்பத்தி மூவாயிரம் கோடி. இது இன்னும் அஞ்சு வருஷம் முடியலை, ஐம்பது மாதம்தான் ஆயிருக்கு. அதுக்குள்ளே அஞ்சு லட்சம் கோடியா? என்ன பண்ணீங்க அந்த பணத்தை?
இல்லை, எங்கே இது மிஸ்மேனேஜ்மெண்ட் ஆயிருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
தெரியல. இதுக்கு ஒரு பெரிய அளவில் ஃபினான்ஸ் இன்வெஸ்டிகேஷன் கமிட்டியே தமிழ்நாடு அரசுக்கு எதிராக போட வேண்டிய நிர்பந்தம் இருக்குது. என்றால் பணங்கள் சுருட்டப்பட்டிருக்கிறது, இல்லை மடைமாற்றப்பட்டிருக்கிறது அப்படின்னு நாம் நம்புறதுக்கு ஆதாரங்கள் இருக்குது. இவர்களுடைய அஞ்சு லட்சம் கோடியா? What did you do? எங்கே போச்சு அந்த பணம்? என்ன பண்ணீங்க? யார் பாக்கெட் நிரம்பிச்சு? ஏன்னா ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர், அவருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் அவரோட இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் பார்த்தா அறுபத்தஞ்சாயிரம் கோடி. சரி, நான் வெளியில் இருக்கேன் பிஜேபியில், அரசாங்கத்துக்கு வெளியில், அதுக்காக சொல்கிறேன். நான் சொல்கிறேங்க, அவர்களுடைய மந்திரியாக இருந்தவர், ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருந்தவர் முப்பதாயிரம் கோடி இவங்க லூட்டு பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாரா இல்லையா?
சொல்லி
குடியாத்தம் குமரே குமரன், நம்மெல்லாம் கொடிகாத்த குமரனை மறந்துட்டோம்.
குடியாத்தம் குமரன் அவர் சொல்றார், ஒரு மந்திரி அறுபதாயிரம் கோடி அடிச்சிருப்பார்னு. So financial bungling, mismanagement and loot இருப்பதற்கான ஆதாரங்கள், சந்தேகங்கள் இருக்குது. அதனால் தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய இல்லை செலுத்த வேண்டும்ங்கிறது மக்கள் விருப்பமாக இன்னைக்கு இருக்குது.
இதில் மத்திய அரசாங்கம் கவனம் செலுத்தும். மதுரை ஆதீனம் அவர் வந்து சமீபத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தார், ஒரு ஆக்சிடென்ட் தொடர்பாக. அது சம்மந்தமாக வழக்கும் பதிவு பண்ணியிருந்தாங்க. வலுக்கட்டாயமாக அவர்கிட்ட போயிட்டு விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உடல்நிலை
இது வன்மையாக கண்டிக்கத்தக்க மத ரீதியிலான மனோ ரீதியிலான துன்புறுத்தல். என்ன இப்போ ஜார்ஜ் பொன்னையான்னு ஒருத்தர், அவர் என்ன சொன்னார்? இந்த அரசாங்கமே நாங்கள் போட்ட பிச்சை, எங்கள் மிஷினரிகளால் நீங்கள் வந்திருக்கீங்கன்னு. மதவாதமான பேச்சு தானே. அரசாங்கம் வழக்கு தொடர்ந்தது. ஆனால் அவரை இந்த மாதிரியாக நீங்கள் விசாரித்தீர்களா? அப்போ ஏன் ஒரு ஹிந்து மதாச்சாரியாரை, ஹிந்து மத சாதுக்கள், சன்னியாசிகள் ஏன் உங்களோட அரசாங்கத்தால் இந்த மாதிரியான துன்பத்திற்கு ஆளாக்கப்படுகிறார்கள்? அதுதான் உங்கள் டிஎன்ஏ, ஹிந்து விரோதம். அதனால தான் நீங்கள் என்ன இருக்கீங்க. அது மட்டும் இல்லை, அவருக்கு ஆப்ரேஷன் ஆகிருக்கு. அறுவை சிகிச்சை முடிஞ்ச மறுநாள் அவர் உதவியாளர் கூட வைத்துக்கொள்ள அனுமதிக்காமல் விசாரணை பண்ண என்ன அவசியம்? ஏன் ஒரு வாரம் கழித்து பண்ணால் குடிமொழியிடுமா? உங்கள் திராவிடியன் ஸ்டாக் அரசாங்கம் கீழே விழுந்துருமா பொத்துன்னு? என்ன அயோக்கியத்தனம்? ஏன் நாலு நாள் கழிச்சு பண்ணுங்க. நான் கேட்குறேன், நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டவருக்கு நீங்கள் நீதிமன்றத்தில் போய் விலக்கு வாங்கி மந்திரியாக வச்சுருந்தீங்களா இல்லையா பொன்முடி?
சரி,
இன்றைக்கும் ஒரு ஊழல் பேர் வழி யார் எந்த மாதிரி குளித்தலையில் ஸ்டாலின் அவர்களே மிகப்பெரிய ஊழல்வாதின்னு சொன்ன செந்தில் பாலாஜி இன்னமும் நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா இல்லையா?
இதே ஜவஹருல்லாவும் நீதிமன்றத்தால் கன்விக்ட் செய்யப்பட்டார். நோன்பு இருக்கிறாருன்னு சொல்லிட்டு விலக்கு கொடுத்தாரு.
கன்விக்ட் ஆனவர்
இன்னும் க இன்னும் கைதுன்னு.
கொடுத்தாங்க, கோர்ட்டே கொடுத்தது நோம்புக்காக. அப்போ தீபாவளி வந்ததுன்னா என்ன பண்ணுவாங்க தெரியலை. I leave it to them. இந்த மாதிரியாக திட்டமிட்ட ரீதியில் ஒரு ஹிந்து மத மடாதிபதி, அதுவும் ஞானசம்பந்தர் பெருமானால் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி ஏழாம் நூற்றாண்டு எட்டாம் நூற்றாண்டு நிறுவப்பட்ட ஒரு மடம் அது. மதுரை ஆதீனம்ங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, மிக மதிக்கத்தக்க ஒரு ஆதீனம், ஞானசம்பந்த பெருமானால் உருவாக்கப்பட்டது. அதன் மடாதிபதியை இந்த மாதிரியா இந்த அரசாங்கம் கேவலப்படுத்துறது, துன்பப்படுத்துறது, மனோரீதியாக அவரை நிலைகுலைய செய்வது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.